ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ஸ யோகானந்தர். அன்பின் மேல் தியான சிந்தனைகள். அன்பு ஒரு தங்க மாளிகை ஆகும். அதில் சாசுவதத்தின் அரசன் படைப்பின் அனைத்து குடும்பத்தையும் குடிவைத்துள்ளான். மேலும் இறைவனின் கட்டளையில் அன்பானது கண்ணுக்கு புலனாகும் பேரண்டத்தை கண்ணுக்கு புலனாகாத சாசுவத பேரன்பாக உருக வைக்க வல்ல தெய்வ திறனுடைய நெருப்பாகும். ஒரு நதியைப் போல அன்பு பணிவான நேர்மையான ஆன்மாக்களின் ஊடாக தொடர்ச்சியாக பாய்கின்றது. ஆனால் தற்பெருமையுள்ள சுயநலமிக்க புலன்களுக்கு அடிமையாக உள்ள ஆன்மாக்களாகிய பாறைகளை தவிர்த்து செல்கின்றது. ஏனெனில் அது அவற்றை ஊடுருவி செல்ல இயலாது. அன்பானது எண்ணிலடங்கா ஊற்றுகள் கொண்ட ஒரு சர்வ வியாபக நீரூற்றாகும். அதன் இதய துவாரங்களில் ஒன்று தவறான நடத்தையெனும் குப்பையால் அடைபடும் பொழுது அது வேறொரு இதயத்திலிருந்து பொங்கி எழுவதை நாம் காண்கின்றோம். ஆனால் அன்பு எந்த இதயத்திலாவது உயிரற்று போய்விட்டது என்று நினைப்பது அன்பின் சர்வ வியாபக தன்மையை பற்றிய அறியாமையாகும். ஒருவர் ஒருபொழுதும் தனது சொந்த ஆன்மாவில் அன்பின் வாய்க்காலை தவறான செயல்களால் அடைக்க கூடாது. பிறகு அவன் ஆன்ம உணர்வாகிய எண்ணிலடங்கா வாய்கள் மூலம் அனைத்து திறந்த இதயங்களின் ஊடாக முடிவின்றி செல்லும் அன்பின் தெய்வீக நீரூற்றிலிருந்து பருகுவான். அன்பு சிற்றின்பம் இருக்குமிடத்தில் இருக்கக்கூடும். ஆனால் அச்சிற்றின்பத்தை அன்பென்று தவறாக எண்ணும் பொழுது அன்பு பறந்தோடி விடுகின்றது. சிற்றின்பமும் அன்பும் சேர்ந்து ஒரு கசப்பும் இனிப்பும் கலந்த பானமாக சிறிதானந்தத்தை கொடுக்கும். ஆனாலும் பெரும்பாலும் ஒரு சோக பின்விளைவை ஏற்படுத்தும். தூய அன்பு பெருமடங்காக பருகப்படும் பொழுது உண்மையான உணர்வின் இனிமையில் சிற்றின்பத்திற்கான விருப்பம் தன்னையே இழந்து விடுகின்றது. உண்மையான ஆன்மாக்களில் அன்பின் நீர்த்துளிகள் மின்னுகின்றன. ஆனால் பரமாத்மாவில் மட்டுமே அன்பு கடல் காணப்படுகின்றது. ஒருவர் இறைவனின் அன்பினுள் தன் அன்பை உணர்வதன் மூலம் அவ்வன்பை முழு நிறைவாக்க நாடினாலொழிய மனித அன்பில் முழு நிறைவை எதிர்பார்ப்பது மடமையாகும். முதலில் இறைவனின் அன்பை தேடுங்கள். பின்பு அவனது அன்புடன் நீங்கள் விரும்பும் எதனிடமோ அல்லது எவரிடமோ அன்பு காட்டலாம். ஒருவர் எத்துணை அன்பிற்குரியவராக இருந்தாலும் மற்ற அனைவரையும் தவிர்த்து அவரிடம் மட்டுமே உங்களது அன்பை கட்டுப்படுத்த வேண்டாம். மாறாக நீங்கள் மிக அதிகமாக நேசிக்கும் ஒருவருக்கான தீவிர அன்புடன் அனைவரிடமும் அனைத்து பொருட்களிடமும் நீங்கள் நேசிப்பவரையும் சேர்த்து அன்பு செலுத்துங்கள். நீங்கள் சர்வ வியாபக பேரன்ப ஒரு ஆன்மாவின் வடிவில் சிறை வைக்க முயலும் பொழுது அது தப்பிவிடும். மேலும் நீங்கள் அதை ஒவ்வொரு ஆன்மாவிலும் கண்டுகொள்ளும் வரையில் உங்களுடன் கண்ணாமூச்சி விளையாடும். ஒரு ஆன்மா அல்லது சில ஆன்மாக்களாக நீங்கள் உணரும் அன்பின் தீவிரத்தையும் ஆன்மீக தன்மையையும் அதிகப்படுத்தி அந்த அன்பை அனைவருக்கும் வழங்குங்கள்.
அதன் பின் அன்பு கூடஸ்த அன்பு என்னவென்று நீங்கள் அறிவீர்கள். அன்பு அதிசயத்தக்கவாறு குருடாக இருக்கிறது. ஏனெனில் அது அன்புக்குரியவர்களின் குறைகளை பற்றி எண்ணுவதில்லை. ஆனால் என்றென்றைக்கும் நிபந்தனையற்ற அன்பு செலுத்துகின்றது. அன்புக்குரியவர்கள் மரணத்தால் பிரிக்கப்படும் பொழுது அழியும் ஞாபகம் அவர்கள் செய்து கொண்ட அன்பின் சபதங்களை நினைவு கூறுவதற்கு தோல்வியுறலாம். ஆனால் உண்மையான அன்பு ஒருபோதும் மறப்பதும் இல்லை, இறப்பதும் இல்லை. அன்பானது ஆன்மாக்கள் நிரந்தர பேரன்பெனும் பரம்பொருளில் முக்தியடையும் வரையில் அது பல பிறவிகளாக ஒரு வடிவ இதயத்திலிருந்து வெளியேறி மற்றொன்றின் இதயத்தினுள் நுழைந்து அன்பிற்குரியவரை பின்தொடர்ந்து கொண்டு அதன் அனைத்து வாக்குறுதிகளையும் நிறைவேற்றுகின்றது. மரணத்தாலோ அல்லது மனித இயல்பின் பலவீனமான நிலையற்ற தன்மையினாலோ ஏற்படும் அன்பின் இழப்பிற்காக துக்கப்பட வேண்டாம். அன்பானது ஒருபோதும் இழக்கப்படுவதில்லை. ஆனால் அதை பின்தொடர்வதில் அதன் எப்பொழுதும் மிகச்சிறந்த வெளிப்பாடுகளை நீங்கள் கண்டுகொள்ளக்கூடும் என்பதால் உங்களுடன் பல இதயங்களில் வெறுமனே கண்ணாமூச்சி ஆடுகின்றது. நீங்கள் அதன் இருப்பிடத்தை உங்கள் சொந்த ஆன்மாவின் மிக அதிகமான ஆழமான இடுக்குகளிலும் எல்லாவற்றின் இதயத்திலும் உறைகின்ற அந்த பரம்பொருளிலும் இருப்பதை காண்பதற்கு போதுமான காலத்திற்கு தேடும் வரை அது உங்களிடமிருந்து மறைந்து கொண்டும் உங்களை ஏமாற்றிக் கொண்டும் இருக்கும். அப்பொழுது நீங்கள் கூறுவீர்கள், ஓ இறைவா, நான் அழியும் உணர்வு நிலை எனும் வீட்டில் வசித்த பொழுது நான் எனது பெற்றோர்களையும் எனது நண்பர்களையும் நேசித்ததாக நினைத்தேன். நான் பறவைகளை, விலங்குகளை, உடைமைகளை நேசித்ததாக நினைத்தேன். ஆனால் இப்போது நான் சர்வ வியாபக பரம்பொருளின் மாளிகைக்குள் குடிபுகுந்த பின் பெற்றோர்கள், நண்பர்கள், அனைத்து உயிரினங்கள் மற்றும் அனைத்து பொருட்களாக வெளிப்பட்டிருக்கும் உன்னை மட்டுமே நேசிக்கின்றேன் என அறிகின்றேன். உன்னை மட்டுமே நேசிப்பதன் மூலம் எனது இதயம் பலரையும் நேசிக்க விரிவடைந்தது. உனக்கான எனது அன்பில் விசுவாசமாக இருப்பதினால் நான் நேசிக்கும் அனைவரிடமும் விசுவாசமாக இருக்கின்றேன். மேலும் நான் அனைத்து உயிரினங்களையும் என்றென்றைக்கும் நேசிக்கின்றேன். நான் பூவுலக வாழ்க்கை ஒரு கருத்தை கவரும் பின்னணியாக மட்டுமே பார்க்கின்றேன். எனது அன்புக்குரியவர்கள் மரணத்தில் அதன் பின் ஒளிந்து கொள்கின்றனர். எனது கண்களின் முன் அவர்கள் இருக்கும் பொழுது நான் அவர்களை நேசிப்பது போலவே எனது அன்பு மரணத்தின் நிலைக்கு பின்னால் வேறெங்கோ அவர்கள் இடமாற்றம் அடையும் பொழுது எனது என்றும் கவனிக்கும் மனநோக்குடன் அவர்களை பின்தொடரும். நான் நேசித்திருப்பவர்கள் அவர்களுடைய அருவருக்கும் நடத்தையின் மூலம் அவர்கள் பிடிக்காமல் போய்விட்டாலும் அவர்களை என்னால் ஒருபோதும் வெறுக்க முடியாது. எனது நினைவு குறிப்புகளின் அருங்காட்சியகத்தில் அவர்களை நான் நேசிக்க காரணமாயிருந்த அந்த குணங்களை என்னால் இன்னும் காண முடியும். நான் எவர்களுடைய நடத்தையை விரும்பவில்லையோ அவர்களுடைய தற்காலிக மனத்திரையின் கீழ் நான் நேசிக்கும் அந்த மதிப்புமிகு ஆன்மாக்களில் காண்பதைப் போலவே எனது பேரன்பனான இறைவனின் முழு நிறைவான அன்பை காண்கின்றேன். நேசிப்பதை நிறுத்துவது அன்பின் சுத்திகரிக்கும் ஓட்டத்திற்கு அணையிடுவதாகும். நான் அனைத்து இனங்களையும் அனைத்து உயிரினங்களையும் அனைத்து உயிருள்ள மற்றும் உயிரற்ற பொருட்களையும் எனது அன்பால் அரவணைப்பதை காணும் வரையில் நான் ஒவ்வொரு உயிரையும் ஒவ்வொரு பொருளையும் விசுவாசத்துடன் நேசிப்பேன். நான் ஒவ்வொரு ஆன்மாவும் ஒவ்வொரு விண்மீனும் ஒவ்வொரு கைவிடப்பட்ட உயிரினமும் ஒவ்வொரு அணுவும் எனது இதயத்தில் தங்கும் வரையில் நேசிப்பேன். ஏனெனில் இறைவனின் எல்லையற்ற அன்பாகிய எனது நிரந்தரத்தின் நெஞ்சம் எல்லாவற்றையும் என்னில் தாங்கும் அளவு பெரியது. ஓ பேரன்பனே, நான் ரத்தின கற்களில் உனது முகம் பிரகாசிப்பதை காண்கின்றேன். நான் மலர்களில் உனது நாண சிவப்பை காண்கின்றேன். நான் பறவைகளில் உனது இனிமையான பாட்டை கேட்டு மெய் மறக்கின்றேன். மேலும் நான் எனது இதயம் அனைத்து இதயங்களிலும் உன்னை தழுவும் பொழுது ஆனந்த பரவசத்தில் கனவு காண்கின்றேன். ஓ பேரன்பே, நான் உன்னை எல்லா பொருட்களிலும் கண்டேன். சிறிதளவு மட்டுமே, சிறிது நேரத்திற்கே. ஆனால் சர்வ வியாபகத்தில் நான் உன்னை முழுவதுமாக என்றென்றைக்குமாக இறுக பற்றுகின்றேன். மேலும் நான் உனது ஆனந்தத்தில் இனி என்றும் திளைக்கின்றேன். ஓம். தொடரும்.